அதாவது நண்பர் ஸ்ரீனிவாசன் சொல்ற ஆர்குமெண்ட் எடுத்துங்க. பாப்புலேஷனை அடிப்படையில் தான் ஒரு எம்பி இருக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த same argument applies to all. ஒரு பாப்புலேஷனுக்கு தான் ஒரு முதலமைச்சர், ஒரு பாப்புலேஷனுக்கு தான் ஒரு பிரதம மந்திரின்னு முடிவு பண்ணலாமா? நீங்க வந்து இந்தியாவில் முப்பது கோடி மக்கள் இருக்கும்போது ஒரு பிரதமர் தான். இந்தியாவில் வந்து நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கும்போது நாலு பிரதமர் வைக்க முடியுமா? இல்ல வந்து ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து ஒரு முதலமைச்சர், மூணு கோடி மக்கள் இருக்கும்போது ஒரு முதலமைச்சர், ஏழரை கோடி மக்கள் இருக்கும்போது ஒரு முதலமைச்சர். அதை வந்து ஏழரை கோடி மக்கள் இருக்கும்போது நாலு முதலமைச்சரா மாற்ற முடியுமா? இப்போ நீங்க சொல்ற ப்ரோரேட்டா பேசிஸ் வந்து எப்படி ஒத்துக்க சரி? நீங்க இன்னும் திரும்பவும் பாப்புலேஷன் பேசிஸ் தான் போறீங்க. ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, கேரளாவில் பாத்தீங்கன்னா இது average Kerala M P represents eighteen lakh people, while average Rajasthan M P represents thirty three lakhs of people. இதைத்தான் சரி பண்ணணும்னு சொல்றீங்க. எப்படி கேரளாவில் வந்து பதினெட்டு லட்சம் மக்களுக்கு ஒரு எம்பி, ராஜஸ்தான்ல முப்பத்தி மூணு லட்சம் மக்களுக்கு ஒரு எம்பி, இதை வந்து ப்ரோரேட்டா பேசிஸ்ல சரி பண்ணி எல்லாருக்கும் வந்து ஈக்குவல். இந்தியாவில் வந்து பத்து லட்சம் இந்தியர்களுக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அதுக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
இல்ல
இல்ல நீங்க சொல்ற ஆர்குமெண்ட் படி நீங்க இன்னைக்கு எக்ஸ்பிளனேஷன் வந்து நீங்களும் அண்ணாமலையும் தான் சொல்றீங்க. அது வந்து இருக்கிற எண்ணிக்கையை வந்து அதே பெர்சன்டேஜ்ல கூட்ட போறோங்கிற அந்த அந்த அஷூரன்ஸை ஹோம் மினிஸ்டரோ அல்லது பிரதமரோ சொல்லல. நீங்க நீங்க இன்னைக்கு வந்து நீங்க இன்னைக்கு அரசியல் விமர்சகருங்கிற முறையில நீங்க பேசுறீங்க, தம்பி சீனிவாசன் வந்து பேசுறாரு, அண்ணாமலை பேசுறாரு. ஆனால் அதை வந்து பிரதமர் சொல்லணும்ல. Across the table from Kashmir to Kanyakumari twenty percent increase எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அஷூரன்ஸ் யார் கொடுக்கறது? அதை நீங்க ஏன் நீங்க என்ன சொல்றீங்கன்னா கேரளாவுக்கு வந்து பதி முப்பத்தி மூணு பதிமூணு லட்சம், ராஜஸ்தானுக்கு முப்பத்தி மூணு லட்சம், அது எப்படி சரின்னு வருங்க? அந்த ஆர்குமெண்ட்டை நீங்க எடுத்தீங்கன்னா ஜனத்தொகை வந்து கூடிக்கிட்டே தான் போகுது. அதுக்காக வேண்டி நம்ம எல்லா இன்ஸ்டிடியூஷனையும் மாத்திர முடியுமா? மூணு சுப்ரீம் கோர்ட்டை உண்டாக்கிற முடியுமா? மூணு ரிசர்வ் பேங்கை உண்டாக்கிற முடியுமா? இந்த all those institutions cater to the very same population, why not the parliament? So நீங்க சொல்ற ஆர்குமெண்ட் நீங்க என்னன்னா இந்த பேலன்ஸ் ஆஃப் பவர் ஸ்ட்ரக்சரை வந்து நீங்க டேமேஜ் பண்ண நினைக்கிறீங்க. இன்னைக்கு பார்லமெண்ட்டுக்குள்ள we have got a balance of power. தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு சே இருக்கு, கேரளாவுக்கு வந்து ஒரு சே இருக்கு. இதை ரொம்ப கஷ்டமா ஐம்பது வருஷம் சேஃப்கார்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நீங்க வந்து அதை நீங்களே முடிவு பண்ணிட்டு தானே பார்லமெண்ட்ல சீட்டை கூட்டிருக்கிறீங்க. நீங்க பார்லமெண்ட்ல சீட்டை கூட்டினதே எதுக்கு? You are going to increase the number of seats. அப்போ வந்து அந்த நேரத்து என்ன சொன்னாங்கன்னா ஜாயிண்ட் செஷனா வைக்கிறதுக்கு தான் அங்க கூட்டியிருக்கோம்னு ஒரு bjp நண்பர் சொல்றாரு. ராஜ்யசபால ஏன் கூட்டினீங்க?
ராஜ்யசபால ஏன் சீட் அதிகப்படுத்துறீங்க? So you got a design. நாங்கள் வந்து இப்போ ஒன் நேஷன் ஒன் election எல்லாரையும் கேட்டு தான் செஞ்சோம்னு சொன்னீங்களே, நாங்கள் கேட்ட நாங்கள் கேட்க மாதிரியா நீங்கள் பண்ணீங்க? நீங்கள் வந்து எவ்வரிபடி அப்போசிட்டு, ஆல் the வந்து நான் bjp ஸ்டேட்ஸ் அப்போசிட்டு. ஆனால் நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்களோ அதுதான் பில்லு. வக்ஃப் போர்டில் நீங்கள் கேட்டதை நாங்கள் கேட்ட எதையுமே நீங்கள் போடல. அதே மாதிரி நாளைக்கு வந்து ஒரு இதான் பாப்புலேஷன், இதான் இதான் வந்து அமெண்ட்மெண்ட்டு, இதை மாதிரி நாங்கள் வந்து இந்த சென்சஸ் படி கொண்டு வர போறோம்னு ஒரே மாசத்துல முடிச்சு நீங்க டீலிமிட்டேஷனை கொடுத்துட்டீங்கன்னா கோர்ட்டு கூட போக முடியாது. Once the matter is refer to the delimitation commission, எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டோ யாரோ கோர்ட்டு கூட போக முடியாது. அதுக்காகத்தான் முதலமைச்சர் அவசரப்படுறார். முதலமைச்சர் இதையெல்லாம் தெரிந்துதான் அவர் வந்து அவசரப்படுறது, இதை வருமுன் காக்க வேண்டும். அதனாலதான் இன்னைக்கு ஆல் இந்தியா அட்டென்ஷன் வந்திருக்கு, எல்லா மாநிலத்திலிருந்தும் ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. ஆகவே இது ரொம்ப டைம்லி இன்டர்வென்ஷன். நான் என்ன சொல்றேன், ராம ஸ்ரீனிவாசனாலும் சரிதான், மற்ற நண்பர்கள்னாலும் சரிதான், இன்னைக்கு நம்ம எந்த கட்சியில இருந்தாலும் தமிழ்நாட்டில் தான் இருக்கணும். நாளைக்கு தமிழ்நாட்டினுடைய பொலிட்டிக்கல் மைலேஜ், அட்வான்டேஜ், பிரசன்ஸ் போனா நாளைக்கு நம்ம இந்த கண்ட்ரியில வந்து ஒரு காலனி மாநிலமாக நாம் ஆகிவிட முடியும். அந்த அபாயம் இருக்கிறது. அதை உணர்ந்து நம்முடைய ரைட்டை ப்ரொடெக்ட் பண்ணணுங்கிறதா இன்னைக்கு சிஎம் உடைய இனிஷியேட்டிவ். அதை நம்ம சப்போர்ட் பண்ணணுங்கிறதா நான் கோரிக்கை வைக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.